எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி மூணு ஏக்கரா இருபது சென்ட்டுங்க. Kovai to Pollachi main road கோயில்பாளையம்ங்க. கோயில்பாளையத்துக்கு அடுத்தது நீங்கள் வந்தீங்கன்னா வடக்கு வளையம் வழியாக வந்தீங்கன்னா ராபாட்டனம் அப்படிங்கிற ஊரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேசிங் இரநூத்தம்பது அடி ஷூராக கிடைக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ரோடு பேஸ் கிடைக்கும். அதுபோக அந்த புறமாக பார்த்தீங்கன்னா மண் தடமும் அதில் மென்ஷன் ஆகிக்குங்க. மண் தடமாக கார்னர் சைட்டாக வந்துடும் உங்களுக்கு. மூணு ஏக்கரா இருபது இருபது சென்ட். ஏக்கரா விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஏக்கரா விலை சொல்லும் விலைங்க. ஒரு ஏக்கரா வெறுங்காடு வருங்க. இதில் பாக்கி தோப்பாக வந்துடுங்க. இதில் ஒரு வருஷம் தண்ணி விட்டு தந்துடுவாங்க. ஒரு வருஷங்களுக்குள்ளே நம்ம தண்ணி ஏற்படுத்திக்கணுங்க. ஒரு வருஷத்துக்கு நம்ம தண்ணி வேணும்னு ரெக்கார்டில் எழுதி மென்ஷன் பண்ணிக்கலாமுங்க. ஒரு வருஷத்துக்கு தண்ணி விட்டு தந்துடுவாங்க. சொல்லும் விலை அறுபத்தஞ்சுங்க. அதுலேருந்து நெகாசிபிள் ஆகும். பூமி ஸ்கொயரான டைப்பில் நல்லா நீட்டாக இருக்குதுங்க. வாஸ்துக்கான பூமிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லா ரோடு ஃபேஸிங்கில் இருக்குதுங்க. பிரித்து விற்கிற வியாபாரிகளுக்கும் ஆகுங்க. இது ரோடு ஃபேஸிங்கு ரெண்டு பக்கம் இருக்குதுங்க. நல்ல முறையாக பிரித்து விற்கலாமுங்க. பாருங்கள், அந்த வண்டி வர்றதோ ஒரு ரோடு ஃபேஸிங்க, மண் ரோடு. அந்த மண் ரோடுங்க வந்து இதில் மென்ஷன் ஆகுங்க. அதாவது தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.